வேலு, டேய், நீ என்னடா அவனுக்கு சாப்பாடு கொடுக்குற? நீ சாப்பாடு எடுத்துட்டு வரலையா வீட்டுல இருந்து?
இன்னைக்கு எங்கள் வீட்டு நான்வெஜ்ண்ணே, எப்போ செஞ்சாலும் இவனுக்கு சேர்த்து எடுத்து வந்துடுவேன்.
ஓ, வெரி குட்.
<laughs> அது மட்டும் இல்லைண்ணே, இவன் எங்கன்னா நந்து போகும்போது பாவப்பட்டு வண்டி கூட குத்து அமிச்சிருக்கேன். ஏன் அவன்கிட்ட நல்ல சட்டையே கிடையாது. அவன் எதனா ஃபங்க்ஷன் போனா நான் என் புது சட்டையெல்லாம் குத்து அமுச்சு விடுவேன்.
சார், நானும் போய் சாப்பிட்டு வந்துடுறேன். காரில் சிப்ஸ் பேக்கெட் இருக்கு, வா தரேன். இந்தா.
சரிண்ணே.
நீ அவனுக்கு நிறைய பண்ணியிருக்க, எல்லாமே சரிதான், அது எதையும் தப்பு சொல்லலை. ஆனால் என்றைக்குமே செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாதுடா. அப்படி சொல்லி காமிச்சோன்னு வை, நம்ம செஞ்சதுக்கான பலனே நம்ம கிடைக்காம போயிடும்டா. இதை நீ சொல்றது முன்னாடி அவன் மேலே எவ்வளோ மரியாதை வச்சிருப்பான் தெரியுமா? நீ வேற அவன் முன்னாடியே சொல்லிட்ட, இப்போ அந்த மரியாதைலாம் கரைஞ்சு போயிருக்கும்டா. இனிமே நீயே தேடி போய் கொடுத்தாலும் உன்கிட்ட இருந்து எதுவும் வாங்க மாட்டான்டா. மறுபடியும் இந்த மாதிரி பண்ணாத.